என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு தேவ நீதி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ரோமர் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதிமூன்றிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை. நியாயப்பிரமாணம் இல்லாமல் தேவநீதி வெளியாக்கப்பட்டிருக்கிறது. ரோமர் மூன்று இருபத்தி ஒன்று. பவுல் இந்த நிருபத்தை ரோமாபுரியிலுள்ள யூதருக்கும் மற்ற இனத்தவர்களுக்கும் பொதுவாக எழுதுகிறார். யூதர்களுக்கு தாங்களே தேவ ஜனம் என்ற உயர்வு மனப்பான்மை உண்டு. அதற்கு காரணமும் உண்டு. விருத்த சேதனம், நியாயப்பிரமாணம் ஆகியவற்றால் அவர்கள் மேன்மை பாராட்டினாலும் இவை அவர்களை நீதிமான்களாக்கவில்லை என்று எழுதியதை முந்திய தியானங்களில் வாசித்தறிந்தோம். மேலும் பவுல் தன் தர்க்கவாதத்தால் எல்லோரும் பாவிகள் என்பதை உணர வைத்திருக்கிறார். இன்றைய பகுதியில் மனிதர் செய்யும் கொடிய பாவங்களையும் அது ஏற்கனவே பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் சுட்டுகிறார். பதிமூன்றாம் பதினான்காம் வசனங்களில் நாம் நாவினால் செய்யும் பாவங்களை பட்டியல் இடுகிறார். தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, சங்கீதம் ஐந்து ஒன்பது. மனிதர்கள் பேசும் பேச்சு மரண தண்டனை விதிக்கப்படும் அளவுக்கு மோசமானதாய் இருக்கிறது என்பதே இதன் பொருள். அடுத்து பாம்பின் விஷம், சலிப்பு, கசப்பு என்ற சொற்களும் கூட நம் பேச்சில் உள்ள வஞ்சனை, கோபம், தகாத வார்த்தைகளை சுட்டுகின்றன. சங்கீதம் நூற்றி நாற்பது மூன்று. யாக்கோபும் தன் நிரூபத்தில் நாவு எத்தனை கோரமாய் நம்மை குற்றவாளிகள் ஆக்குகின்றன என்பதை கூறுகிறார். நாம் பல வகையான பாவங்களை செய்கிறோம் என்றாலும் நம் சொற்களால் தான் பிறரை அதிகமாக தாக்கி பாவம் செய்கிறோம். எனவே பேசுகிறதற்கு தாமதமாய் சிந்தித்து பொறுமையாய் அன்பாய் பேச கண்டிப்பாய் முயற்சி செய்ய வேண்டும். அடுத்து மனித வாழ்வின் வழிகளில் நம் நடவடிக்கையில் நாசம், நிர்பந்தம், சமாதான சமாதானமின்மை அதிகமாய் இருக்கிறது என்றும் யாருக்கும் தெய்வ பயம் இல்லை என்றும் கூறுகிறார். மறுக்க முடியாதே. இப்படி எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் பாவம் படர்ந்திருப்பதால் எல்லோரும் தண்டனைக்கு உரியவர்கள் ஆகிறார்கள். முக்கியமாக நியாயப்பிரமாணக்காரர்கள் கூட நியாயப்பிரமாணத்தினால் தண்டனைக்கு தப்பித்து கொள்ள முடியாதவர்கள்தான். சட்டம் என்பது நம்மை குற்றப்படுத்தும்.
குற்றத்திற்குரிய தண்டனையை விதிக்கும். அதே போல நியாயப்பிரமாணம் என்பது இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்ட ஆன்மீக சட்டமே. நாம் எதை எதை செய்ய வேண்டும், எதை எதை செய்யக்கூடாது என்று தெளிவாக சொல்லும் நியாயப்பிரமாணத்திற்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்து நடந்தால்தான் நல்லது. எந்த ஒரு மனிதனாலும் அப்படி நடக்க முடியவில்லையே. தாவீது, சாலமோன் என்று எல்லோரும் மீ மீறி பாவம் செய்ததால் தேவ நீதி என்ற ஒரு மாற்று வழியை கிறிஸ்து அறிமுகப்படுத்தினார். அதை நாளை பார்ப்போம். நாம் நியாயப்பிரமாணம் என்ற பழைய ஏற்பாட்டுக்காரர்கள் அல்ல, கிறிஸ்து கண்ட புதிய ஏற்பாட்டுக்காரர்கள். நாம் நியாயப்பிரமாணம் என்ற பழைய ஏற்பாட்டுக்காரர்கள் அல்ல, கிறிஸ்து கண்ட புதிய ஏற்பாட்டுக்காரர்கள். ஜெபம். பிதாவே, நீர் நியாயப்பிரமாணத்திற்கும் மேற்பட்டவர், மேலான தேவ நீதியை அளித்தவர். உமக்கு நன்றி ஐயா. ஆமேன்.